Thoorika Saravanan audio நாவல்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அமுதம் பொழியும் குமுதம் மலரும். எழுத்து மற்றும் வாசிப்பு உங்கள் தூரிகா. அத்தியாயம் 16. தன்னை ஒருவன் இழிவுபடுத்த முயல்கிறான். தன் ஆடைகளை கிழித்து அவமானப்படுத்த முயல்கிறான். தன்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே என அவள் தொய்ந்த நேரம் அவள் மூளைக்குள், எவனாவது தப்பா கிப்பா நடக்க முயற்சி பண்ணினா காலில் கிடக்கிறத கழட்டி வெளுத்து விட்டுடு, என்ன வந்தாலும் மாமன் நான் பார்த்துக்கிடுதேன், சும்மா மட்டும் விட்டுறாத அவனை என்ற அமுதனின் குரல் பெருமுழக்கமாய் ஒலிக்க, ஏதாவது பண்ணு மலரு என தனக்குத்தானே சொல்லிக்கொண்டவள் அப்போதுதான் தன்மேல் அமராமல் அமர்ந்து இருந்தவனை கவனித்தாள். படம் பிடிக்க வசதியாக தள்ளியும் அதே நேரம் அவள் எழுந்து விடாமல் இருக்க அணைவாகவும் அமர்ந்திருந்தவன் சரியாக அவள் முழங்காலுக்கு நேராக அமர்ந்திருந்தான். தானிருந்த நிலையை உணர்ந்து கொண்டவளுக்கு எங்கிருந்து வந்ததோ அத்தனை பலம். உடலின் மொத்த சக்தியையும் முழங்காலுக்கு கொண்டு வந்து அவன் உயிர் தடத்திலேயே இறக்கினாள் ஒரு இடியை. வலி வலி, பொறுக்க மாட்டாத வலியில் தொடைகளின் இடையில் கையால் பிடித்து கொண்டவன் அப்பால் போய் விழுந்தான். அந்த இடை நேரத்தை பயன்படுத்தி கொண்டவள் கைகள் இரண்டையும் ஒன்று சேர்த்து பிரித்து என மீண்டும் மீண்டும் செய்து கட்டுக்கும் கைக்குமான இடைவெளியை அதிகப்படுத்தி கொண்டிருக்க அந்த நேரம் அவனது அலைபேசி ஒலித்தது. வலியால் துடித்து கொண்டிருந்தவனால் உடனே அலைபேசியை எடுக்க முடியவில்லை. 3 முறை அடித்து ஓய்ந்த அலைபேசியை 4ஆம் முறை எடுத்து காதுக்கு கொடுத்தான். அண்ணாச்சி, அந்த மாறன் வீட்டில இருந்து சாப்பாட்டை முடிச்சுட்டு கிளம்பிட்டான். நான் ஃபோனு போட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் எடுக்கவே இல்லை. அவன் கிளம்பி 5 நிமிஷமாச்சு. அங்கன வேலை முடிஞ்சிட்டா? இல்லைன்னா இன்னொரு நாள் பார்த்துக்கிடலாம். அவன் கண்ணில் மட்டும் பற்றாதியே. மாறனின் வீட்டின் அருகில் அவன் நடமாட்டங்களை அறிந்து சொல்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மதிவாணனின் நண்பன் பேச பேச சிவாவுக்கு இவளிடம் எத்து வாங்கியது போதாதென அவனிடம் மொத்து வேறு வாங்க வேண்டுமா என தோன்ற, சரிடே நான் கிளம்புதேன், விவரம் பொறவு சொல்லுதேன் என திக்கி திணறி சொல்லிவிட்டு அலைபேசியை வைத்தான். மெல்ல கைகள் இரண்டையும் பயன்படுத்தி எழுந்து நின்ற நேரம் புல்லட்டின் உருமல் மெலிதாக கேட்க அங்கிருந்த ஆலமரத்தின் பின்பக்கமாக கெந்தி கெந்தி நடந்து பின் ஓட்டம் பிடித்திருந்தான்.
குமுதாவின் காதுகளையும் சேர்த்து துணியால் கட்டியிருக்க அவளுக்கு புல்லட்டின் சத்தம் கேட்கவில்லை. ஆனால் இதற்குள் தன் கைகளை விடுவித்துக் கொண்டிருந்தவள் வாயை கட்டியிருந்த துணியையும் அவிழ்க்க, அதே நேரம் மரத்தின் அடியில் ஏதோ நோட்டு ஒன்று தாறுமாறாக விழுந்து கிடந்ததைக் கண்டு வண்டியை நிறுத்தியிருந்தான் அமுதன். வழக்கமாக காலியாக கிடக்கும் மரத்தடியில் இன்று நீளமான நோட்டு ஒன்று, அதுவும் கன்னா பின்னாவென பக்கங்கள் திரும்பி கிடக்கிறதே என யோசித்தவன் மெல்ல நடந்து அதன் அருகில் வர, காலடி சத்தம் கேட்ட குமுதா யாரோ வருகிறார்கள் என நினைத்து மரத்தின் பின் ஒதுங்க, மரத்தின் பின் இலைகள் சரசரக்கும் ஒலியை கேட்டவன் ஆரது அங்கன என்று குரல் எழுப்பி இருந்தான். அவன் குரலை கேட்ட மாத்திரத்தில் ஆனந்தம், ஆதங்கம், ஆசுவாசம் என அத்தனையும் ஒருங்கே தோன்ற, அமுது மாமா என கேவலாய் வெளிப்பட்டது குமுதாவின் குரல். அவனுக்கோ அப்படி ஒரு அதிர்ச்சி. குமுதாவா? இங்கேயா? அப்படியே வந்திருந்தாலும் எதற்கு மரத்தின் பின்னே மறைந்திருக்கிறாள்? மாமா என்றழைத்த குரல் கூட கொஞ்சம் தழுதழுத்தாற்போல் இருந்ததே. ராசாத்தி என அவன் அழைக்க, அவன் குரல் கேட்ட மாத்திரத்தில் பசுவை தேடும் கன்றாக ஓடி வந்து அவனை தாவி அணைத்து கொண்டாள் பெண்ணவள். ஒன்றும் புரியாதவனாய் அவள் மேலே வந்து விழுந்த வேகத்தில் கொஞ்சம் பின்னே சாய்ந்து பின்னர் தன்னை நிலைப்படுத்தி நின்றவன் அவள் முதுகை ஆறுதலாய் வருடியபடி, ஹேய், என்னாச்சுமா? கீழே எங்கனையும் விழுந்துட்டியா? நோகுதா? அதுக்குத்தான் அழுகையா? அவள் முதுகு அழுகையில் குலுங்குவது கண்டு அவன் கேட்க, அவளோ அழுது கொண்டே இருந்தாள். அவள் வந்து ஒட்டிக்கொண்ட வேகத்தில் அவளை முழுதாய் கூட அவதானித்து பார்க்காதவன் அரை நொடிக்கும் குறைவான கணத்தில் கண்களில் விழுந்த காட்சியில் ஆடை கிழிந்தாற்போல் இருந்ததே என எண்ணி தன்னிலிருந்து அவளை பிரிக்க முற்பட, அவளோ இன்னும் இன்னும் அவனிடம் ஒண்டினாள். ராசாத்தி, அடி எதுவும் பட்டிருக்கான்னு பார்க்க விடு. விலக மறுத்தவளை பிடிவாதமாக விலக்கி பார்த்தவன் திகைத்து போனான். அவன் கண்கள் கோவை பழமாய்ச் சிவந்தன. மீண்டும் அவன் மார்பிலேயே தன்னை மறைத்து கொள்ள பார்த்தவளை விலக்கியவன் சட்டென தன் வேட்டியை உருவி அவள் மேல் போர்த்தினான். கீழே பேண்ட் கூட கிழிந்திருக்க கண்டவன் தன் சட்டையையும் வேகமாக கழற்றினான். அவன் வேட்டியை பற்றுக்கோல் போல் பற்றி நின்றவளின் தோளில் அவன் சட்டையை போட்டவன் அவளை பற்றி திருப்பி, போய் உடுத்திட்டு வா என்று விட்டு திரும்பி நின்றான். உள்ளாடைகளுடன் நின்றிருந்தவன் அதை பற்றி கிஞ்சித்தும் யோசித்தானில்லை. அவன் மனம் முழுவதும் ஒரு பெண்ணிற்கு, அதுவும் தன் மனதிற்கு இனியவளுக்கு இதைச் செய்தவன் யார்? இப்படி ஒரு காரியத்தைச் செய்துவிட்டு அவன் உயிருடன் நடமாடும் ஒவ்வொரு நிமிடமும் தான் ஆணாக இருந்து என்ன பயன் என்ற சிந்தனையே ஓடிக்கொண்டிருந்தது. தன் அலைபேசியை எடுத்தவன் கண்ணாயிரத்துக்கு அழைத்தான். சொல்லுங்கய்யா. நீ உடனே வண்டி எடுத்துட்டு அம்மா வீட்டுக்கு போய் மலரோட உடுப்பு ஒன்றை வாங்கிக்கிட்டு ஃபேக்டரிக்கு வா. முன்வாசலுக்கு வராத, பின்னால குடிசைக்கு வா. ஆட்டுங்கய்யா.
தன் அன்னைக்கு அழைத்தவன், குமுதா வழியில கீழே விழுந்துட்டா, உடுப்புல கொஞ்சம் ரத்தமாயிட்டு, பயப்படுறாப்புல ஒண்ணுமில்ல, கண்ணாயிரம் வருவான், மாத்து துணி கொடுத்து விடு என்றவன் அவர் ஐயா என ஏதோ பேச வந்ததை பொருட்படுத்தாதவனாய் அலைபேசியை வைத்திருந்தான். இதற்குள் அவன் சட்டையை அணிந்து அவன் வேட்டியையும் இடுப்பில் சுற்றி கொண்டு வந்து நின்றவளை அணைத்து கொண்டவன் அவள் மீண்டும் விசும்பவும், ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல ராசாத்தி, எல்லாம் சரி செய்திடலாம் வா என்றவன் அவளை பின்னால் அமர வைத்து கொண்டு வண்டியை தொழிற்சாலை நோக்கிச் செலுத்தினான். ஆனால் முக்கிய வாசல் வழியாக உள்ளே செல்லாமல் சுற்றி கொண்டு சென்றவன் தொழிற்சாலையின் பின்னாலிருந்த ஒரு குடிசையின் முன் வண்டியை கொண்டு சென்று நிறுத்தினான். அந்த குடிசை இந்த தொழிற்சாலை ஆரம்பிப்பதற்கு முன் முத்துக்குமாரசுவாமி கட்டியது. என்னதான் தொழிற்சாலையின் உள்ளே குளிர்பதன வசதி இருந்தாலும் முத்துக்குமாரசுவாமி உயிருடன் இருந்தவரை மதியம் சிறிது நேரம் அந்த குடிசையில் தங்கித்தான் ஓய்வெடுப்பார். அவர் இறந்த பின்னரும் அதை இடிக்க மனம் வராமல் அப்படியே விட்டு வைத்திருந்தான் அமுதன். இப்போது மதிய உணவு வேளையாதலால் தொழிற்சாலையைச் சுற்றிலும் அதிக நடமாட்டமில்லாது போக யாரும் பார்க்காமல் அவளை அந்த குடிசைக்குள் அனுப்பிவிட்டவன், இங்கனையே இரி என்று விட்டு குடிசையின் வாசலிலேயே நின்று மேலும் சில அலைபேசி அழைப்புகளை செய்து கொண்டிருந்தான். தொழிற்சாலையின் மேல் திறந்த வெளியில் கூடாரம் போட்டு அனைவருக்கும் உணவுண்ணும் இடம் அமைந்திருக்க அதில் ஒரு சில தலைகள் அங்கே அவன் அப்படி உள்ளாடைகளுடன் நின்று கொண்டிருந்ததை அதிசயமாய் பார்த்து தங்களுக்குள் கிசுகிசுத்துக் கொண்டதை அவன் அறியவில்லை. சில நிமிடங்களில் தனது TVS 50யில் குடிசை வாசலுக்கு வந்து சேர்ந்த கண்ணாயிரம் தான் கண்ட காட்சியில் அதிர்ந்து போய் நின்று விட்டான். சட்டென இறங்கியவன் உடையை கொண்டு அமுதனிடம் நீட்ட வாங்கி கொண்டவனோ எதுவும் பேசாமல் குடிசைக்குள் சென்றிருந்தான். சில வினாடிகளில் மீண்டும் வெளியே வந்தவன் அடுத்த 5வது நிமிடத்தில் கண்ணாயிரம் கொண்டு வந்து கொடுத்த உடையில் வெளியே வந்த குமுதா அவனிடம் நீட்டிய அவன் உடையை பெற்றுக்கொண்டு அங்கேயே தன் வேட்டியை சுற்றி கொண்டு சட்டையையும் போட்டுக்கொண்டான். வெண்ணிற வேட்டியில் ஆங்காங்கே குருதியின் தீற்றல்கள் இருக்கக் கண்டவன் கண்கள் சிவந்தன. தலையை கோதிவிட்டு கொண்டவன் குமுதாவிடம் வா என்று விட்டு கண்ணாயிரத்திடம் ரெண்டு பேத்துக்கும் டீ அனுப்பு என்று விட்டு தொழிற்சாலைக்குள் நுழைந்தான். ஆங்காங்கே தென்பட்ட தலைகளின் மதிய வணக்கங்களை கண்டு கொள்ளாமல் தன் அறைக்குள் நுழைந்தவன் தன் அறையில் இருந்த முதலுதவி பெட்டியை எடுத்து வந்தான். கீழே மண்தரையில் உருண்டு புரண்டிருந்ததில் முகத்திலும் இன்னும் கை கால்களிலும் கூட சிராய்ப்புக்கள் இருந்தன அவளுக்கு. கிருமி நாசினி திரவத்தை கொண்டு துடைத்து சுத்தப்படுத்திவிட்டு பின் புண்ணாற்றும் களிம்பை பூசிவிட்டான். அவன் துடைக்கும் போதெல்லாம் எரிச்சலில் அவள் என சப்தம் எழுப்ப ஒவ்வொரு சத்தத்துக்கும் அவன் மனம் துடித்தது. வேற எங்கனையும் அடிபட்டிருக்குதா? டாக்டர்கிட்ட போகலாமா? இல்லை, வேணாமாமா. கண்ணாயிரம் தேநீருடன் உள்ளே வர அவனிடத்தில் போய் அமர்ந்தவன், டீ எடுத்துக்கோ ராசாத்தி. டீ குடித்து முடித்ததும் கண்ணாயிரத்தை அனுப்பியவன் அவளை பார்த்து, சொல்லு, எதுக்கு அந்த ஆலமரத்துக்கிட்ட போன? அங்கு நடந்த நிகழ்வு நினைவுக்கு வந்துவிட மீண்டும் அவள் கண்கள் கலங்க ஷ் என்றவன், என்ன நடந்துச்சுன்னு சொன்னியானா நான் அடுத்தது என்ன செய்யலாம்னு பார்ப்பேன். ஏற்கனவே தொழிற்சாலை பக்கம் தனியாக வராதே என அவன் சொன்னதை மீறி இருந்ததில் அவனுக்கு கோபம் என்பது புரிந்துவிட, இன்னும் கலெக்டரிடம் சென்று புகார் கொடுத்த விஷயத்தை அவனிடம் சொல்லாமல் மறந்துவிட்டதற்கு வேறு என்ன சொல்லப் போகிறானோ என அச்சமாக இருக்க அவள் அமைதியாக இருந்தாள். அந்த சிவஞானமா? ம். அவனை பார்க்க ஆலமரத்தடிக்கு போனியா? ம், அவனை பார்க்க இல்லை, அந்த ஜெயக்கொடி தான் என ஆரம்பித்தவள் நடந்தவைகளை சொல்ல ஆரம்பிக்க நடந்த நிகழ்ச்சிகளின் தாக்கத்தில் விம்மலும் விசும்பலுமாக தொடர்ந்தவளின் கண்களில் நீரை கண்டதுமே எழுந்து அருகில் வந்திருந்தவன் அவள் சொல்லி முடிக்கையில் நின்ற வாக்கிலேயே நாற்காலியில் அமர்ந்திருந்தவளை அணைத்து தன்மேல் சாய்த்து கொண்டிருந்தான். ஏற்கனவே அழுது கரைபவளை மேலும் அதட்ட மனம் வராமல் அவள் முகத்தை நிமிர்த்தி கண்களை துடைத்து விட்டவன், நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தது தப்பில்ல ராசாத்தி, இம்பிட்டு தைரியமா செஞ்சிருக்கியேன்னு பெருமையாத்தான் இருக்கு எனக்கு. ஆனா ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லி இருந்தியானா நாமும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாம் இல்ல? நானும் என்ன ஏதுன்னு விசாரிச்சு அந்த சிவா மேல ஒரு கண்ணு வைக்க சொல்லி இருப்பேன் இல்ல? எப்பவுமே நாம நல்லது செய்ய நினைக்கிறப்ப அது பிடிக்காம நமக்கு எதிரியா மாறுறவனும் கண்டிப்பா இருப்பான். அவன் மேல கவனம் வைக்கலன்னா அசந்த நேரம் அடிச்சு தூக்கிடுவானுக. கண்ணால நின்னுட்டதா வளர்மதி கூப்பிட்டு சொன்னதும் உடனே உங்களுக்கு தான் ஃபோனு போட்டேன். லைனு கிடைக்கல, பொறவும் மறந்துட்டேன். சரி, இப்ப நீ கண்ணாயிரத்தோட வீட்டுக்கு கிளம்பு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. ம் என்றவள் எழுந்து செல்ல அலைபேசியை எடுத்து யாரையோ அழைக்க முற்பட்டவன் நேரம் கடந்தும் கதவு திறக்கும் ஒலி கேட்கவில்லையே என திரும்பி அவளை பார்க்க அவளோ கண்களில் தழும்பிய கண்ணீருடன் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். சட்டென அலைபேசியை மேஜையில் வைத்தவன் அருகில் சென்று அவளை அப்படியே அணைத்து கொண்டான். என்னடா? அவனிடம் ஒண்டிக் கொண்டவள், ஒரு மாதிரி பயமா இருக்கு மாமா, மறுபடி அந்த சிவா வந்தான்னா? அவள் உடல் நன்றாகவே நடுங்கியது. ஏய் சி, நான் உன்னை வீரமங்க வேலுநாச்சியார் கணக்கா யோசிச்சு வச்சிருக்கேன். போயும் போயும் அந்த வெறும்பயலுக்கு பயப்படுதியே, நீ விட்ட உதைக்கு எங்கன சுருண்டு கிடக்கோ கழுத. அவன் பேச்சில் அவள் இதழ்களில் புன்னகை மலர்ந்தாலும் விழிகளில் கலவரம் விடவில்லை.
சரி, நானே வீட்டுக்கு கொண்டு வந்து விடுதேன், போதுமா எனவும் அவள் முகம் மலர அவள் நெற்றியில் புரண்ட கூந்தலை ஒதுக்கிவிட்டவன் அங்கே இதமாக இதழ்களை பதித்தான். மேஜையில் கிடந்த அலைபேசியை எடுத்துக்கொண்டவன் வண்டியில் அவளையும் அழைத்து கொண்டு வீடு வந்து சேர மரகதத்தை கண்டதும் அடங்கியிருந்த அழுகை மீண்டும் அணையுடைக்க அவரை கட்டிக்கொண்டு ஒரு மூச்சு அழுதாள் குமுதா. மரகதத்திடம் சுருக்கமாக விவரம் சொன்னவன், வீட்டு வாசல்ல நம்ம ஆளுக 2 பேரை நிப்பாட்டி வச்சிருக்கேன். வழக்கமான நம்பிக்கையான ஆட்கள் தவிர யாரும் உள்ள வந்துக்கிட முடியாது. நீங்களும் எங்கனையும் வெளியே தெருவ போகண்டாம் என்றவன் குமுதாவிடம், இன்னும் பரீட்சைக்கு இருக்கிற கொஞ்ச நாளுல திருநெல்லிக்கும் போகண்டாம். வீட்டில் இருந்து உள்ளதை படிச்சா காணும். இன்னைக்கு படிப்பு கிடிப்பு எதுவும் வேணாம். பாராசட்டமால் அதுதான் காய்ச்ச மாத்திரை ஒன்றை கொடுத்து பேசாம படுக்க போடு இவளை, நல்லா உறங்கி எழும்பட்டும். எதுனாலும் எனக்கு கூப்பிடுங்க. அவன் கிளம்பப் போகிறான் என்றதும் சரேலென தலை தூக்கி பார்த்தவளை கண்டவன் என்ன நினைத்தானோ, எமோ கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டா என்று விட்டு அவர் தலை மறையவும் சட்டென குமுதாவின் அருகில் சென்றவன் அவளை ஒரு கணம் இறுக்கி அணைத்து பின் விடுவித்தான். அவள் காதருகில், எல்லாத்தையும் மாமன் பார்த்துக்கிடுதேன், உறங்கி எழுந்து படிப்பப்பாரு என்று விட்டு விலகி முன்னிருந்த இடத்தில் வந்து நின்றான். தண்ணீரை அருந்திவிட்டு அவளிடம் கண்களால் விடை பெற்றுச் சென்றவன் முதலில் சென்றது ஜெயக்கொடியின் வீடு. சட்டமாக நடு வீட்டில் நாற்காலியில் அமர்ந்தவன், பிள்ளைகளை பெத்துட்டா மட்டும் காணாது, அதுக என்ன செய்யுதுக, நல்ல சகவாசமா கெட்ட சகவாசமா எல்லாத்துலேயும் ஒரு கண்ணு இருக்கணும். ஜெயக்கொடியின் தந்தை நல்ல சிவம் அமுதன் மீது நன்மதிப்பு கொண்டவர். எனவே அவன் திடுமென வீட்டில் நுழைந்து கடிவது போல் பேசுவதைக் கண்டவர் ஒன்றும் புரியாமல், ஐயா என்ன சொல்லுதிய, ஒன்றும் விளங்கலையே. உங்க பொண்ணு வீட்டில் இருந்தா கூப்பிடுங்க. இந்தா உள்ள ஜெயக்கொடி, ஐயா கூப்பிடுதாக, இங்கன வா. வெளிப்படையாகவே மேனி நடுங்க வந்து நின்றவள் குனிந்த தலையை நிமிரவே இல்லை. செஞ்ச காரியத்துக்கு உடம்பு கூசுதோ? அவள் பதில் சொல்லாமல் நிற்க, சொந்த உழப்ப கொடுத்து முன்னுக்கு வர நினைக்கணும், அடுத்த பிள்ளைய கூட்டி கொடுத்து முன்னுக்கு வர நினைக்கக்கூடாது. அவன் பேசிய வார்த்தைக்கு நல்ல சிவம் ஐயா என இடைப்புக, பெரியவங்க மன்னிச்சுக்கிடுங்க, ஆனா உங்க பொண்ணு செஞ்ச காரியத்துக்கு இந்நேரம் மலருக்கு மட்டும் ஏதாச்சும் ஆயிருந்துச்சுன்னா. நெடுமூச்செறிந்தவன், நான் என்ன செஞ்சிருப்பேன்னு எனக்கே தெரியல. இத்தனை நேரம் ஜெயக்கொடியின் தாய் அமைதியாக நின்றிருந்தவர் அவள் அருகில் சென்று ஓங்கி ஒரு அறை விட்டார். ஐயா இம்புட்டு வெசனப்படுத அளவுக்கு என்னடி செஞ்சு தொலைச்ச? ஏற்கனவே அமுதனின் மிரட்டலில் மருண்டு நின்றிருந்தவள் அன்னை திடீரென அடிக்க விசும்பி அழுதவாறு நடந்ததை விளக்கி முடித்தாள். அடி பாதகத்தி, நீயும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணுக்கு இப்படி நடக்க நீ காரணமாயிட்டியே.
இப்பையும் ஒன்றும் கெட்டு போகலை. நீ செஞ்ச தப்ப நேராக்கிடலாம். உங்க அண்ணனும் அந்த சிவாவும் எங்கே? உனக்கு எதுவும் விவரம் தெரியுமா? அமுதன் கேட்டான். இல்லை, முழுசா தெரியாது. ஆனால் வேலை முடிஞ்சதும் துபாய்க்கு போறதா பேசிக்கிட்டாவ. அவன் ஜாமீன்லெல்லாம் வந்திருக்கான். அப்படி எங்கடையும் போய்க்கிட முடியாதே. அதுவும் அண்ணன் சொல்லுச்சு. அதெல்லாம் போலியா பாஸ்போர்ட் தயார் பண்ணிடலான்னு பேசிக்கிட்டாவ. சரி, இனிமே நான் பார்த்துக்கிடுதேன் என்றவன் நல்ல சிவத்திடம், உங்க மகன் ஃபோன் எதுவும் பண்ணினா அந்த சிவாவுக்கு உபகாரம் பண்ணி வீணா போகாம நல்லபடியா வீடு திரும்ப சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இதுல எந்த விவகாரமும் வெளியே போகக்கூடாது. அந்த சிவா அங்கன வந்ததோ மலரை பார்த்ததோ எந்த விஷயமும் வெளியே வரக்கூடாது. விளங்குச்சா? மீறி வந்துச்சு பொறவு நடக்குத எதுக்கும் நான் பொறுப்பில்லை. கேட்டியலா? இப்பயே உங்களுக்காக மட்டும்தான் உங்க பிள்ளைகளை விட்டு வச்சிருக்கேன். பார்த்துக்கிடுங்க, நான் கிளம்புதேன் என்றவன் கை கூப்பி விடை பெற்றான். வெளியே வந்தவனை அலைபேசி அழைத்தது. காவல்துறையில் பணியில் இருந்த அவனது பள்ளி தோழனிடம் அவன் ஏற்கனவே விஷயத்தை சொல்லியிருக்க அவன்தான் அழைத்திருந்தான். மாறா, சொல்லுல டிஎஸ்பி, நீ சொன்ன அடையாளமும் சொல்லி நீ அனுப்புன ஃபோட்டோவும் கொடுத்து எல்லா செக் போஸ்ட்டும் அலர்ட் பண்ணியிருக்கேன். ஜாமீன் கைதினால அவன் நெதமும் ஸ்டேஷனுக்கு கையெழுத்து போட போகணும். அப்படி ஒரு நாள் போகலைன்னாலும் திரும்ப அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணிடுவாங்க. நீ கவலைப்படாத, 2 நாளில் ரவுண்டப் பண்ணிடலாம். கவனம்லே, அவன் போலி பாஸ்போர்ட்டில் வெளிநாடு தப்பிச்சு போகிற மாதிரியும் திட்டம் போட்டிருக்கான். ஓ ஓகே, ஏர்போர்ட், ரயில்வே ஸ்டேஷன் எல்லா இடத்துலையும் அலர்ட் பண்ணிடுதேன். அவனது ஆட்களும் சிவாவின் தேடுதல் வேட்டையில் இருக்க இனி செய்வதற்கு ஒன்றுமில்லை என்ற நிலையில் வீடு வந்து சேர்ந்தவன் இரவு 10 மணிக்கு அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர்களில் ஒருவரான முத்துவேலின் மகன் கதிரவன் அவனுக்கு அழைத்துச் சொன்ன செய்தியில் அவசர அவசரமாக வாட்ஸ்அப் செயலியை திறந்து அதில் வந்திருந்த படங்களைக் கண்டு அதிர்ந்து போய் நின்றான். அத்தியாயம் 16 நிறைவடைந்தது. அமுதன் குமுதாவை காப்பாத்திட்டான். ஆனால் அந்த சிவா குமுதாவை ஃபோட்டோஸ் எடுத்துட்டானா? அந்த ஃபோட்டோஸை பார்த்து தான் இப்போ அமுதன் அதிர்ச்சியாய் நிற்கிறானா? இதெல்லாம் தெரிஞ்சுக்க வாங்க அடுத்த அத்தியாயத்துக்கு போகலாம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரமே அடுத்த வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.